ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. My life தமிழுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எவ்வளோ தண்ணி நிரம்பி இருக்குன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இதே மாதிரி இந்த இடம் திருச்செந்தூர் இடம் வந்து இப்படி ஆச்சு. அதே மாதிரி இப்பயும் மறுபடியும் வே பல வருஷத்து எவ்வளோ முப்பது வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் திருச்செந்தூர் பாருங்கள், டெம்போலாம் ஃபுல்லாக தண்ணி நிரம்பி எவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு பாருங்கள். திருச்செந்தூர் வந்து இப்போல்லாம் அதிகமாக யாரும் போகாதீங்க. இப்போ வந்து மாலையெல்லாம் போட்டு போவீங்க, தயவுசெய்து திருச்செந்தூர் சைடு போகாதீங்க. எல்லாம் பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். திருச்செந்தூரில் ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக எப்படி பாருங்கள், மே இது பண்ணி ரோடெல்லாம் பாலம் போட்டு இப்போ அந்த ரோடெல்லாம் பிச்சுட்டு போகுது தண்ணியெல்லாம் எப்படி போகுதுன்னு பாருங்கள். திருச்செந்தூர் நிறைய பாருங்கள், வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி பூந்துருச்சு. எல்லாம் சேஃப்டியாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போகாதீங்க. திருச்செந்தூர் ஃபுல்லாக பாருங்கள், காரு எல்லாம் ஆட்டோ கீட்டோ வீட்டுக்குள்ளே எல்லாம் தண்ணி பூந்துருச்சு. பா பார்க்கவே ரொம்ப கோரமாக இருக்குது. எப்படி தண்ணிக்குள்ளே கை ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருந்தாவே ஜில்லுன்னு ஆயிரும். பாருங்கள் எப்படின்னு தண்ணி எப்படி இது போய் கிடக்குதுன்னு. எப்படி தான் திருச்செந்தூர் மக்கள்லாம் இருக்கிறாங்களோ தெரியல. இப்போ ஃபுல்லாக மழை, எங்கே பார்த்தாலும் மழை மழை மழைன்னு. இன்றைக்கி தான் வீடியோ கிடச்சிது திருச்செந்தூர் வீடியோ, ரொம்ப நாள் ஆச்சு போட்டு. அப்பா தண்ணியை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.